தமிழர் கலை உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது சிலம்பத்தினுடைய முதல் கால்மானம் நேர் ஏற்றம் இறக்கம். ஒண்டியில் நேராக ஏறி நேராக இறங்க போகிறோம். முதல்ல ஒண்டியில் எப்படி நிற்கிறது, நிலை எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம கைகளை பின்னாடி கட்டி நிற்கிறோம். இந்த வலது காலை பின்னாடி இறக்கி நிற்கிறோம். முதல்ல வலது காலை பின்னாடி இறக்கி இடது காலை முன்னாடி முட்டி பகுதியை இப்படி மடித்து நேராக நிற்கணும். இடுப்பு பகுதியை இடுப்பு பகுதிக்கு மேலே தண்டு வடத்தை நல்லா நேராக நிமிர்ந்து நல்லா நேராக நிற்கணும். முன்னாடி நல்லா பார்க்கணும். பின்னாடி கால்களை நேராக போட்டிருக்கணும். பக்கவாட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். நிற்கிறோம். இடது கால் வலது காலை முன்னாடி போ பின்னாடி தள்ளி இடது காலை முன்னாடி போட்டு நல்லா நேராக நிமிர்ந்து நேராக பார்க்குறோம். இந்த கால்களை வந்து நல்லா முட்டி பகுதியை நல்லா மடித்து நிற்கணும். இந்த கால்களை நல்லா நேராக நீட்டி வைக்கணும். கால்களை இப்படி மடக்கிறது, இப்படி தூக்கிறது, இதெல்லாம் சில செய்யக்கூடிய தவறுகள். அதே போல் இந்த கால்களையும் வந்து இப்படி இறக்குறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. சிலர் நடக்கும் பொழுது நிறைய தவறுகள் செய்வாங்க. இந்த மாதிரி காலை மடித்து அதிகமாக மடித்து போட மாட்டாங்க, இப்படி சாதாரணமாக நடக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து செய்வாங்க. அதே போல் நல்லா மடித்து போட மாட்டாங்க. நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கா நல்லா மடித்து இப்படி போடணும் கால். அதுக்கடுத்து நல்லா மடித்து இந்த மாதிரி போடணும். இப்போது இறங்கும் பொழுதும் அதே மாதிரி நல்லா மடித்து இப்படி இறங்கணும். கால்களை நல்லா அகலமாக போட்டு செய்யணும். இதை நடக்கக்கூடியவர்கள் சில தவறுகள் செய்வாங்க. இதையெல்லாம் வந்து சரி செஞ்சுக்கணும். இப்போ நேர் ஏற்றம் இறக்கம் செய்ய போகிறோம். முதல்ல இடது கால் முன்னாடி போட்டு நிற்கிறோம். ஒன்று, ஒரு மூன்று முறை ஏறி இறங்குறோம். கால்களை ஏற்றி ஒன்று, மறுபடியும் இரண்டு, மூன்று, மறுபடியும் இறக்கம் செய்ய போகிறோம். கால்களை ஏற்றி ஒன்று, இரண்டு, மூன்று. இப்படி செய்யணும். கொஞ்சம் வேகமாக செய்யணும். நல்லா முட்டி பகுதி நல்லா மடித்து நல்லா செய்யணும். ஒன்று, ரெண்டு, மூணு, மறுபடியும் கீழே ஒன்று, ரெண்டு, மூணு. இதே வந்து பக்கவாட்டில் செய்ய போகிறோம். பாருங்க, பக்கவாட்டில் இந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் திரும்பி கால்களை இறக்கி ஒண்டியில் நிற்கிறோம். கால்களை ஏற்றி ஒன்று, இரண்டு, இடம் இல்லைன்னா இறங்கிக்கலாம். ஒன்று, இரண்டு, இந்த மாதிரி செய்யணும். இதை வீட்டில் பயிற்சி செய்யக்கூடியவங்க, இன்னும் இட வசதி இருக்கிறவங்க அதிகமாக அதிக தூரம் ஏறி இறங்கி நல்லா செய்யலாம். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த காணொளிகள் மீண்டும் தொடர்ந்து பார்ப்போம்.